ஹாய் ஹலோ காய்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அல்கோஸில் வந்து எமிரேட்ஸ் ஃப்ளைட்டு கேட்ரிங்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த ஏரியாவில் தான் இருக்கும். உங்களுக்கே தெரியும். ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு ஃப்ரண்ட் கேமரா வச்சுருக்கனால உங்களுக்கு அந்தளவுக்கு வியூ உங்களுக்கு தெரியுதா இல்லைன்னு தெரில. ஃபுல்லாக இது வந்து பார்த்தீங்கன்னா பப்ளிக் ஜிம் ஒர்க் அவுட்டு பிளேஸ்க்கு வந்திருக்கோம். உங்களுக்கு இங்கே பார்த்தா உங்களுக்கு தெரியும். அவங்க ஒரு இது ஒன்று மென்ஷன் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு அதை பார்த்தா உங்களுக்கு தெரியும். இங்கே கொரோனா டயத்தில் வந்து மாஸ்க் போட்டு யூஸ் பண்ணுறக்காண்டி போட்டிருந்தது. மற்றபடி இது ஒன்றும் கிடையாது. பக்கத்தில் வந்து அந்த டென்னிஸ் கோர்ட்டு உள்ளது வந்து விளாட்றதும் இருக்குது. ஆமாம், இதுதான் வந்து உங்களுக்கு பார்த்தா தெரியும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இங்கே பெடல் வந்து நம்ம எக்ஸசைஸ் பண்ணுறது பாருங்கள், அந்த பெடல் வச்சு பண்ணுறது, இந்த மாதிரி பண்ணுறது உங்களுக்கு நல்லா தெரியும். பெடல் வச்சு சுற்றுற மாதிரி உங்களுக்கு தெரியும் பாருங்கள், தெரியுதா? இந்த மாதிரி உள்ளது இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த படத்துல ரொம்பவே ரிஸ்க் எடுத்து பார்த்துருப்பாங்க. இந்த காலில் வச்சு இந்த உள்ளே வச்சு ஆட்டுறது இந்த மாதிரி பார்த்துருப்பீங்களே, உங்களுக்கு தெரியுதா இல்லைன்னு தெரில. ஆனால் ஃபுல்லாக வந்து தெரியுதா? இது வந்து உங்களுக்கு கால் இப்படி ஆட்டுறதுக்கு ஒன்று இதில் தெரியுதா? இந்த மாதிரி யூஸ் பண்ணுறது. இதுக்கு இந்த மாதிரி இருப்பாங்க. மூணாவது பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம ஃபேட்டை குறைக்கிற அளவுக்கு ஒன்று வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா. ஃபேட்டு குறைக்கிறதுக்கு நம்ம எப்படி இருக்கோம் அந்த மாதிரி குறைக்கிறதுக்கு, இந்த மாதிரி இந்த வெயிட் அதிகமாக தூக்குறதுக்கு, இந்த வெயிட் அதிகமாக தூக்குறதுக்கு ஃபேட்டு வயிற்றுக்குள்ளே குறைக்கிறதுக்காண்டி வச்சுருக்காங்க. உங்களுக்கு அதிலே சிம்பிள் உங்களுக்கு காமிச்சிருக்கும் பாருங்கள். இந்த இடத்துல வந்து குறையிறதும் கூட்டுறதும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த மாதிரி இழுத்து விட்டுக்கிறது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இதிலே வந்து நம்ம பெடல் மாதிரியா இதிலே பெடல் மாதிரி சுற்றிக்கிறது, இந்த மாதிரி பெடல் சுற்றிக்கிறது இதில் உட்காந்துக்கிட்டு. மூணாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் வந்து இது எப்படின்னா உங்களுக்கு தூக்குறது நினைக்கிறேன். இது என்னன்னு தெரில, நானே இப்போ தான் முதல் டைம் வந்து பார்க்குறேன். இது வந்து எப்படின்னு என்னன்னு எனக்கே தெரியல இதை பற்றி. ஸோ நாலாவது இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உட்காந்துக்கிட்டு ஒர்க் அவுட் பண்ணுற மாதிரி, இது உட்காந்துக்கிட்டு ஒர்க் அவுட் பண்ணுற மாதிரி, இது தூக்கிற மாதிரி என்னென்னு தெரில. இது வந்து இது நம்ம யூஸ் பண்ணது கிடையாது. அஞ்சாவது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த வீலில் டிரைவிங் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி அந்த ஒரு மாடலில் கொடுத்துருக்காங்க. இது கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. நம்ம சின்ன குழந்தைங்க விளையாடுற மாதிரி இருக்குது. ஆறாவது பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம கால் நான் உதைக்க சொன்னல நான், அதே சிம்பிள் தான் இதில் வச்சுருக்காங்க. காலில் உதைக்கிற சிம்பிளில் உள்ளது.
ஏழாவது வந்து உட்காந்து நம்ம ஒர்க் அவுட் பண்ணுற மாதிரி இருந்தது. எட்டாவது வந்து பெடல் போடுற மாதிரிங்களா அந்த மாதிரி உள்ளது வந்து இல்லை பெடல் போட்டு சுற்றுற மாதிரி உள்ளது இருக்கும். அது தெரியுதா? இதுலேயே வந்து பெடல் போட்டு சுற்றுற மாதிரி இருக்கும். எட்டாவது வந்து நம்ம ஆர்ம்ஸ்க்கு ஏற்றுற மாதிரி உள்ளது, ஏற்றிக்கிறது இந்த மாதிரி ஆர்ம்ஸ்க்கு ஏற்றிக்கிற மாதிரி. ஆமாம், இது ஒரு பார்க் மாதிரி தான் வச்சுருக்காங்க. பட்டு எப்படி சொல்கிறது, சரி ஒரு ஆர்டர் கொடுக்க வந்தேன், அந்த இடத்துல இப்படி எடுத்தது. சரி, மேலும் நம்ம சேனலில் தெரியாதவங்க புதுசாக பார்க்குறவங்க சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் உறவுகளே. எதிரிகளை தாங்க முடியல எப்பாடா ஆர்டரும் இல்லை, ஒரு புளுத்தியும் இல்லை இதை வச்சு.